அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அருமை இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி தேவனோடு சஞ்சரிக்க உங்களை அழைக்கிறேன். இன்றைய தினத்திலும் நீதிமொழிகள் 6:8 கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எறும்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சேர்த்து வைக்கும். எறும்புக்கு கூட கோடை காலம், அறுப்பு காலம், மழைக்காலம், எல்லா காலங்களும் அதற்கு தெரிந்திருக்கிறபடியினாலேதான் அந்த எறும்பு கோடை காலத்திலேயே தனக்கு வேண்டிய ஆகாரத்தை அது சேர்த்து வைக்கிறது. அறுப்பு காலத்திலே ஆகாரத்தை அது சம்பாதிக்கிறது. கோடை காலம் எறும்பு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். ஆகாரத்தை எல்லாம் அது எடுத்துக்கொண்டு தான் தங்குகிற இடத்திற்கு அது கொண்டு போவதை நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படி செய்கிறது என்று சொல்லி பார்ப்போமே ஆனால், மழைக்காலம் வந்துவிட்டா அதற்கு ஆகாரத்தை சேகரிக்க வெளியவே வர முடியாது. அது தன்னுடைய இருப்பிடத்துக்குள்ளேயே கூட்டமாய் அது அமர்ந்திருப்பதை, உள்ளேயே இருப்பதை நாம் காண முடியும். அப்ப மழை காலத்துல தான் ஆகாரம் இல்லாம இருந்து விடக்கூடாது, மரித்து விடக்கூடாது என்பதற்காக தனக்கு கோடை காலத்திலேயே தேவையான ஆகாரத்தை எல்லாம் சேர்த்து வைக்கிறது. அந்த நாட்களை அது வீணாக்காது. அது ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படும். அன்பானவர்களே, இதனிடத்திலே இருந்து நீங்களும் நானும் கற்றுக்கொள்ளணும். முடியாத காலம் என்ற ஒரு காலம் உண்டாகும். ஜெபிக்க முடியாத காலம், சத்தியத்தை கேட்க முடியாத காலம், சத்தியத்தை சொல்ல முடியாத ஒரு காலம். அதோடு கூட மாத்திரமல்ல, வேதத்தை வாசிக்க முடியாத அளவுக்கு நம்முடைய கண்களிலே பாதிப்புகள் உண்டாகிற ஒரு காலம், முதிர் வயதிலே முழங்கால் போட்டு ஜெபிக்க முடியாத ஒரு காலம் முதிர் வயதிலே. இப்படிப்பட்ட காலங்கள் எல்லாம் நமக்கு முன்பே உண்டு.
நாம் இன்றைக்கு நல்ல நிலைமையில, பலத்தோட, நல்ல சுகத்தோட, நல்ல ஆரோக்கியத்தோட நாம் இருக்கிற இந்த நாட்களையே நம்ம சரியா பயன்படுத்தி கொள்ளணும். ஒட்டகத்தை குறித்து நம்ம கேள்விப்படுகிறோம். பாலைவன கப்பல், அதுக்கு பாலைவனத்துல பிரயாணம் செய்வதற்கு அதுக்கு தண்ணீர் தேவை. தண்ணீர் எங்கேயாவது கிடைச்சதுன்னா அது எப்படியும் ஒரு 300 குடம் தண்ணி வரைக்கும் குடிக்குமா. கிடைக்கிறது அவ்வளவுட்டையும் அது குடிக்குமா. காரணம் என்ன தெரியுமா? பேராசை கிடையாது, அதற்கு அறிவு இருக்கு. இனி நமக்கு எங்க கிடைக்குமோ, எப்போ கிடைக்குமோ நமக்கு தெரியாது. கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ளணும். கிடைத்திருக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ளணும் என்கிற ஒரு அறிவு அதற்கு உண்டு. இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் 5:16 சொல்லுகிறார், நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அத மூல பாஷையில என்ன சொல்றாங்களா, நாட்கள் பொல்லாதவைகளானபடியினால் காலத்தை தப்ப விடாமல், நாட்களை தப்ப விடாமல் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். தப்பி போகிற அந்த ஒரு நாள் கூட எதிர்காலத்தில் நமக்கு நஷ்டத்தை உண்டுபடுத்தி விடும். ஆகையினால் நாட்களை வீணாகாம பார்த்து கொள்ளுங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்துல நடக்கிற எல்லா சம்பவங்களையும் பாருங்க. இவைகள் எல்லாம் கர்த்தருடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளங்கள். இப்ப கூட ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கு இடையில யுத்தம் வரக்கூடிய நிலைமை இருக்கிறது. எங்க பார்த்தாலும் ஒரு பெரிய அடையாளங்களை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் நம்ம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உலகத்துல இவைகள் எல்லாம் சம்பவிக்கத்தான் போகும். இவைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் வருகைக்கு முன்பாக நடக்கிற அடையாளங்கள். இவைகளை எல்லாம் காணும் போது தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நமக்கு கிடைக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏதுவான ஒவ்வொரு நொடியையும் நீங்களும் நானும் பிரயோஜனப்படுத்தி எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா ஜெபிக்க முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாய் கர்த்தரை தேட முடியுமோ, தியானிக்க முடியுமோ, இவைகளை எல்லாம் செய்து ஆண்டவரோடு நெருங்கி வருகைக்காக ஆயத்தப்பட கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. God bless. மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, எறும்பு எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற நல்ல காரியங்களுக்காக உங்களை துதிக்கிறோம்.
ஆண்டவரே, நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு தாரும். சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நாங்கள் பார்க்கும்போது, சம்பவங்களை எல்லாம் நாங்கள் காணும்போது, உங்க வருகைக்காக நாங்கள் ஆயத்தப்படணும். அந்த உணர்வை கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட நாங்கள் ஜெபிக்கிறோம். நாட்கள் பொல்லாதவைகள், ஒரு நொடியை கூட தப்ப விடாமல் வீணாகாமல் நாங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு கிருபையை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.